நமஸ்காரம். இங்க வந்தது இன்னைக்கு எனக்கு அவகாசம் கிடைச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம எதுக்கு வந்திருக்காங்க அது எல்லாருக்கும் தெரியும். டாக்டர் கலைஞர் தான் CM ஆகணும். நம்ம Stalin சார் ரொம்ப ஹீரோ ஆக ஒர்க் பண்றாங்க இங்கே. அவங்க தான் தமிழ்நாடோட ஸ்டார் கேம்பெயினர். ஸோ நமக்கு எல்லாருமே ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா இருக்காங்க. அதுக்கப்புறம் இவிஎஸ் சார் கூட தலைவர் ரொம்ப ஸ்ட்ராங் லீடரா இருக்காங்க. And karate Thiagarajan sir Thiagarajan sir பத்தி என்ன கேக் சொல்லணும்னா அது சொல்றதுக்கு அவசரம் இல்லை. Because அவங்க இங்கேதான் வலிச்ச, அவங்க இங்கேதான் வந்திருக்கு. What ever he has இங்கேதான் whatever he has he has been here. அவங்க இங்கே உங்க கூட தான் இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் செவன். அவங்க உங்க என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கா அதை அட்ரஸ் பண்ணிருவாங்க. நீங்க என்ன கஷ்டப்பட்டாங்க இந்த ஃப்ளட்ஸ் சுச்சுவேஷன்ல அதை எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி சொல்றதுக்கு அவசரம் இல்லை. இப்ப இந்த இருக்கிறது கவர்மெண்ட் என்னென்ன பண்ணாங்க அது கூட உங்களுக்கு எல்லாமே தெரியும். பிஜேபி எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராமிஸ் பண்ணாங்க, ADMK கூட என்னென்ன சொன்னாங்க, இப்போ எத்தனை ஃப்ரீ பீஸ் கொடுத்தாங்க. ஆனா ஜாப்ஸ் அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டு கோடி ஜாப்ஸ் கொடுக்குறாங்க பிஜேபி சொன்னாங்க, சென்டர் சொன்னாங்க. ஆனா ஒரு லட்சம் கூட ஜாப் கொடுக்கல. அண்ட் ஃபிளட்ஸ்ல ADMK என்ன AIADMK என்ன சொன்னாங்க, அவங்க வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஃபேமிலிக்கு. ஆனா ஒரு ஃபேமிலிக்கு கூட ரொம்ப சம் சில ஃபேமிலிஸ்ல கூட ஃபைவ் தௌசண்ட் கிடைச்சிருச்சு. ஆனா நிறைய பேருக்கு அது கூட கிடைக்கல. ஸோ அவங்க எப்படி ஒரு லைவ்லிஹுட் அவங்க வாழ்ந்திருக்காங்க வளர்ந்திருக்காங்க அது ஒரு பிரச்சனை இருக்கு. அண்ட் இப்ப நிறைய காலேஜஸ்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இது வந்து ஃபிஷர்மேன்ஸ் காலனி இருக்கு, உங்களுக்கு எல்லா எல்லா என்ன என்ன கஷ்டம் இருக்கு எல்லாமே தெரியும். இப்ப இந்த ஃபிளட்ஸ்ல என்ன ஆயிடுச்சு அது கூட எல்லாருக்கும் நல்லா தெரியும், எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே. ஸோ இன்னைக்கு வந்து நான் கராட்டே தியாகராஜன் சார்க்காக தான் இங்கே வந்திருக்கேன். அதனால தான் அதை பத்தி தான் பேசுறேன். ஆனா பேசுறதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுறதுக்கு சொல்றதுக்கு கூட நிறைய சொல்றதுக்கு இருக்கு. ஆனா இப்போ இருக்கிறது டைம்ல டாஸ்மாக் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு அது எல்லாருக்கும் தெரியும். இது காங்கிரஸ், DMK, சோனியாஜி, ராகுல்ஜி இந்த அலையன்ஸ் தான் சொன்னாங்க டாஸ்மாக் அவங்க தான் பேன் பண்ணுவாங்க, அவங்க சொன்னதை செய்வாங்க. ஆனா இருக்கிறது கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அதை செய்ய மாட்டாங்க. சோ உங்களுக்கு என்ன வேணும் சொல்றது செய்யறது கவர்மெண்ட் வேணும், இல்லாட்டி என்ன சொல்றாங்க அதை செய்ய மாட்டாங்க அது வேணும். சோ நீங்க தான் முடிவு பண்ணணும், டிசைட் பண்ணணும். அண்ட் நீங்க தான் கை சின்னத்துக்கு ஓட் போடணும். அண்ட் கராட்டே தியாகராஜன் ஜிக்கு நீங்க நிறைய ஓட்ல இருந்து நீங்க டெஃபினட்டா he should அவங்க ஜெயிக்கணும் அண்ட் வெற்றி. ஆ correct, thank you very much. அதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்ல, அப்ப சொல்றதுக்கு அவசரம் இல்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் இங்க வந்துட்டேன், உங்களோட சந்திக்கிறது அவகாசம் எனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா இது வந்து ரொம்ப முக்கியமான டைம். நீங்க என்ன கஷ்டப்பட்டாங்க அதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டா பதில் கொடுக்கணும்னா நீங்க கை சின்னத்துக்கு ஓட்டு தான் போடணும்.